நேத்து சென்னையில திடீர்னு மழை பெஞ்சதுங்க. ஒரு நாள் முழுக்க மழை பெஞ்சது. என்னதான் நம்ம தண்ணி, ஃபர்டிலைசர்ஸ், உரம் இந்த மாதிரி நிறைய இந்த செடிகளுக்கு வந்து கொடுத்தாலுமே இந்த மழை இருக்கு பார்த்தீங்களா, இது செய்யற மாயாஜாலமே வேற அப்படின்னு தான் சொல்லணும். செடிகள்லாம் அப்படியே பயங்கரமா வளருது. எப்படி சொல்றதுன்னா, நம்ம ஒரு வாரம் ஒரு செடியை வளர்த்து கொண்டு வரத்துக்கும் ஒரே நாள்ல அந்த மழை பெய்யறதுக்கும் அப்படியே பயங்கர வித்தியாசம். இன்னைக்கு வந்து மாடி தோட்டத்துல நாம kanagambaram chedi என்கிட்ட இருக்கு, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த kanagambaram chedi இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி இது விதை வரும். இதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்லாவரம் சந்தையில kanagambaram chedi வேரோட விற்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்தேன். அது எதுவுமே எனக்கு ஒழுங்காவே பூ பூக்கல. 5ஓ 4ஓ ஏதோ 50 ரூபா 100 ரூபான்னு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததா ஞாபகம். சரியா பூ பூக்கல. நான் என்ன பண்ணேன், விதை விட்டேன். விதை விட்டு இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி 4-5 தொட்டிகள்ல நிறைய விதைகளை போட்டு முளைக்க வச்சேன். அது வந்து நல்லா முளைப்பு திறனோட வந்து நல்லா வந்தது அந்த செடி. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த செடி நான் விதையிலிருந்து உருவாக்குன kanagambaram chedi. இந்த கனகாம்பரத்துக்கு வாசனையே கிடையாதுங்க. ஒரு ஆரஞ்சு கலரா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நம்ம பொதுவா நிறைய இடங்கள்ல பாக்குறது. இதை வீட்டு தோட்டம் அப்படின்னு வரும்போது கிராமங்கள்லாம் நிலத்துல வச்சு வளர்ப்பாங்க. நிலத்துல வச்சு வளர்க்கும் பட்சத்தில் பூக்கடைகள் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து இது பூஜைக்கு பயன்படுத்துறதுக்காக கதம்பம், மாலைகள் தலையில வைக்கிறது, அந்த மாதிரி இது நிறைய இந்த kanagambaram பயன்படுது. முதல்ல இதை நான் சொல்றேன், எதுக்காக இதை நான் இந்த பதிவு இடுறேன் அப்படிங்கிறதுக்காக. இதே அதிகம் படிக்காத பெண்கள் சில பேர் இருப்பாங்க, ரொம்ப படிச்சிருக்க மாட்டாங்க, கிராமத்து பெண்கள். அவங்க தினமும் இந்த பூவை பறிச்சு கட்டி தலையில வந்து கூந்தல்ல வந்து சூடிப்பாங்க, அழகா வச்சுப்பாங்க. கொஞ்சம் வேலைக்கு ஏதாவது பக்கத்துல போற மாதிரி இருந்தாலும் வச்சுப்பாங்க. ஸோ இதோட பயன்கள் அதுதான். இப்படிப்பட்ட இந்த kanagambaram சென்னை மாதிரி மாநகரங்கள்ல தொட்டில எத்தனை பேர் வளர்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இதை ஏன் வளர்க்குறேன் அப்படின்னா, இது 2 வருஷமா ஒரே தொட்டியில அதிக பூக்கள் கொடுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு. வருடம் முழுவதும் இந்த kanagambaram பூக்கும். இந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இந்த கனகாம்பரத்தை நான் வளர்க்குறேன். இங்க மாறுபட்ட பருவநிலை, அப்புறமா வந்து அதிக வெயில், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ரோஜா செடி வந்து 6 மாசம் இருக்கும், 6 மாசம் செத்து போயிடும், திரும்பவும் நம்ம வாங்கணும். ஆனா இந்த kanagambaram இருக்கு பாத்தீங்களா, இது விதையில இருந்து நம்ம நினைச்சா உருவாக்கிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி மல்லிகை பூ வகைகள் இருக்குல்ல, அந்த மல்லிகை பூ வகைகளோட சேர்த்து அவரை கொடி அதுல வந்து இதை நம்ம கட்டலாம், கட்டி பூஜை இடலாம். அப்படியே உதிரி பூவா சாமி ரூம்ல இது பண்ணலாம்.
சமர்ப்பிக்கலாம். சில பேருக்கு சில விஷயங்கள் இருக்கும், கடவுளுக்கு தினம் தினம் பூக்கள் போட்டு விளக்கேத்துற வழக்கம். சில பேர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுவாங்க, கடையில போய் பூ வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இதோட பர்பஸ் வந்து நிறையா. ஸோ எனக்கு வந்து பூ இருந்திருக்கணும், மாடி தோட்டத்துல பூ வளர்க்கணும், அது அழகா இருக்கும், அது வந்து நிறைய மகரந்த சேர்க்கை பண்ற பூச்சிகளை கொண்டு வரும். ஸோ வந்து நம்மளுக்கு காய்கறிகள்லாம் நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்லால நான் பூச்செடிகள் வந்து வளர்க்குறேன். ஸோ இப்படி நான் விதையிலிருந்து உருவாக்குன இந்த kanagambaram வருடம் முழுவதும் பூக்கும். ஸோ எனக்கு ஃப்ரீயா பூக்கள் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா அந்த பல்லாவரம் சந்தையில 2 வருஷம் முன்னாடி நான் kanagambaram வாங்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுல மிச்சம் மீதி இதுதான். இந்த பாருங்க, இது ஒரு தொட்டியில இருக்கு, பக்கத்துல ஒரு தொட்டியில இருக்கு பாருங்க, அதான் அங்க ஒரு குரோ பேக்ல இருக்கு பாருங்க. அது இப்ப ஏன் நான் அதை காட்டுறேன் அப்படின்னா, 2 வருஷம் ஆகியும் அதுல எந்த பூவுமே வரல, வளரல, எந்த வளர்ச்சியுமே இல்லை. நானும் எல்லாத்துக்கும் ஊத்துற அதே புண்ணாக்கு கரைசல், மீன் அமிலம், என்னென்னமோ எல்லாத்தையும் நம்மளும் அதுக்கு போடுறோம் தான். ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை, பூவும் வரலை. சமீபமா ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு கமெண்ட் அனுப்பிச்சிருந்தாரு. நான் ஒரு கமெண்ட்டுக்கு பதில் சொல்லி இந்த மாடி தோட்ட சேனல்ல லாஸ்டா ஒரு ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அவர் சொல்லியிருந்தாரு, அந்த மாதிரி ஒரு கத்துக்குட்டி அதுகிட்ட போய் இவ்வளவு கேள்வி கேட்குறீங்களா, அது எங்க பதில் சொல்ல போகுது அப்படின்னு. ஆக்சுவலி உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள்ல இருந்து எல்லாருமே கத்துக்குட்டி தாங்க. அனைத்தும் அறிந்தவன் கடவுள் ஒருத்தர் தான். எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. சில பேர் ஏன் இப்படி அதிகமா பேசுறாங்கன்னு தான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஒருத்தருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க கடவுளா தான் இருக்க முடியும், மனிதர்களா இருக்க முடியாது. ஸோ அந்த கிருஷ்ண கமலம் ரொம்ப நாள் ஆகி பூக்கலன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அப்பதான் எனக்கு இந்த ஞாபகமே வந்துச்சு, இதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணலான்னு. 2 வருஷமா 3 kanagambaram செடியை 3 தொட்டில நான் அப்படியே வச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ எவ்வளவு thottam இருக்கு சுத்தி காட்டுங்களேன், எவ்வளவு தொட்டி இருக்கு, எவ்வளவு செடி இருக்கு, எல்லாம் இருக்கதான் செய்யுது. நான் அதுக்கு ஒரு முயற்சியும் பண்ணல. ஒரு மண்கலவை மாத்தி வச்சிருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது அதை எடுத்து போட்டிருக்கலாம், அதுல வேற ஏதாவது வளர்த்துருக்கலாம். பூக்காத ஒரு விஷயத்த நான் வச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல தெரிவிக்க விரும்புறேன். அதாவது எப்பேற்பட்ட வெயிலா இருந்தாலும் எப்பேற்பட்ட மழையா இருந்தாலும் நம்ம thottam செழிப்பா காட்சி அளிக்கணும் அப்படின்னா அது நம்ம கையில தான் முழுக்க முழுக்க இருக்கு. அந்தந்த கிளைமேட்டிக் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம பூச்செடிகளும் வளர்க்கறதுனால நம்மளுக்கு பூஜைக்கு பூவும் கிடைக்கும், நம்ம தோட்டமும் வந்து அழகா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நான் சொல்ல வரேன். ஸோ அந்த கிருஷ்ண கமலம் அப்படின்னு ஞாபகத்துக்கு வரத போது தான் இது வந்தது. இந்த கனகாம்பரமே என்கிட்ட சிவப்பு கலர்லயும் இருக்கு, மஞ்சள் கலர்லயும் இருக்கு. இந்த மஞ்சள் கலர் kanagambaram டிசம்பரை போய் எல்லாம் kanagambaram கனகாம்பரம்னு சொல்லிடுறாங்க. மஞ்சள் கலர்ல டிசம்பர் பூ இருக்கு பாத்தீங்களா, அது அங்க இருக்கு பாருங்க. இதை போய் kanagambaram கனகாம்பரம்னு சொல்லிடுறாங்க. நானும் பயங்கரமா ஷார்ட்ஸ்ல எல்லாம் சொல்லிடுறேன், வீடியோலயும் சொல்லிடுறேன். ஆனாலும் வந்து நீங்க டிசம்பருக்கும் கனகாம்பரத்துக்கும் குழப்பிக்கிறீங்க. அங்க இருக்கு அந்த மஞ்சள் கலர் kanagambaram, அதுவும் எனக்கு சரியா வரல. அது ஒரு தொட்டியில இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பூக்கும். ஆனா சிவப்பு கலர் இறங்கி வர முடியுமா? வாங்க, இருக்கு பாருங்க. இதுதான் அந்த சிவப்பு. இது எப்படி சூப்பரா வளர்ந்துருக்கு பாருங்க. இது எப்படி எனக்கு வந்ததுன்னே எனக்கு தெரியல. இந்த சிவப்பு கலர் kanagambaram chedi என்கிட்ட எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இதுல இருந்து விதைகள் நிறைய இடத்துல பரவி இது எவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்க. கிட்ட கட்டுங்க, இதுல ஏகப்பட்ட பூக்கள்லாம் வருது பாருங்க. இந்த சிவப்பு கலர் kanagambaram இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுல எனக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். அந்த மாதிரி இது என்னாச்சு, இந்த சிவப்பு கலர் kanagambaram நிறைய விதைகள் பரவலாக்கம் ஆகி அங்கேயும் இங்கேயுமா வளர்ந்தது. நான் அதை எடுத்து தொட்டிகள்ல எல்லாம் வச்சேன். இதோ அந்த மேல ஒரு தொட்டியில வச்சிருக்கேன் பாருங்க. சரி, kanagambaram சிவப்பா இருந்தா சூப்பரா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சா இதோ ஒண்ணு இருக்கு பாருங்க. இங்க வந்து காமிங்க, இது தொங்கிட்டு இருக்கு பாரு. இதை காட்டு. இதுவும் நான் வச்சதுதான். பூ இருக்கு, விதையில இருந்து இது வளர்ந்தது. நான் பிடுங்கி இன்னொரு இதுல வச்சேன். இதுலயே வந்துட்டு பூ இருக்கு. இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கை வந்து நம்ம கையில் இல்லை. நம் வாழும் வாழ்க்கை நம்ம கையில இல்லை. நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கையோ நம்ம கையில இல்லை. நம்ம எப்ப வேணாலும் இறப்பு, எப்ப வேணாலும் வாழ்க்கை வந்து எப்படி வேணாலும் மாறி போகலாம். இப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல kanagambaram பூவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளவு சீரியஸா பேசுது அப்படின்னு நினைக்காதீங்க. என்னதான் செடிகள் வளர்ந்து செழிப்பா வந்தாலும், நம்ம என்னதான் பாதுகாத்துக்கிட்டு இருந்தாலும், எவ்வளவு நாற்றுகளை பிடுங்கி நடவு பண்ணி நிறைய பூக்கள் அறுவடை பண்ணணும்னு நினைச்சாலுமே அதுவா வளர்ந்தாதான் உண்டு. ஸோ நம்ம எந்த விஷயத்தையும் தீர்மானிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இன்னைக்கான பதிவுல வந்து நம்ம kanagambaram chedi இதோட பலனை வந்து பார்த்தோம். நீங்களும் kanagambaram chedi வளர்க்குறீங்க சென்னை மாடி தோட்டத்துல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா தொட்டியில வளர்க்குறதுல ஒரு சூப்பரான செடினா அது இந்த kanagambaram chedi தான். அங்க காமிச்சல்ல 2 வருஷமா இருக்குன்னு சொன்ன பாருங்க, அது இருக்கும். உரம் போட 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 3 வருஷம் 4 வருஷம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொட்டிகள் மாத்தி வைக்க வேண்டிய, அடிக்கடி மாத்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு செடி இந்த kanagambaram chedi. இதை நம்ம கலர் கலரா வளர்க்கலாம், அதிக பூக்கள் அறுவடை எடுக்கலாம், தலையில வச்சுக்க ஆசையா இருந்தா வச்சுக்கலாம். அதுக்குதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அதிகம் படிக்கிற இந்த பெண்கள் மாடர்ன் மாடர்னா ட்ரெஸ் பண்ற இந்த சென்னை மாதிரி இடத்துல இந்த கனகாம்பரத்தை தலையில வைக்க மாட்டாங்க, பூஜைக்கு தான் பயன்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் இங்க சென்னையில பல நாள் வாழ்ந்துட்டேன், ஒருத்தர் தலையில பார்த்ததில்ல. நீங்க பார்த்திருந்தா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கான பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. மேலும் மாடி தோட்டத்துல பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.